Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pandian உம் Chozhan உம் பொண்ணு வீட்டை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற எல்லா இடத்துலையுமே பொண்ணு வீட்டை பற்றி தப்பாக தான் சொல்கிறாங்க. அவங்க ஒரு சண்டைக்கார குடும்பம், பொண்ணு பயங்கரமாக சண்டை பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கடைசியாக பொண்ணு வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்லேயே போய் விசாரிக்கிறாங்க. அவங்களாம் நாங்கள் அவங்கக்கிட்ட பேச மாட்டோம், அவங்களுக்கும் எங்களுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவங்களால வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா Cheran தான் விடாப்புடியாக இருக்கிறாப்புல இல்லையா, அந்த கல்யாணத்தை பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திகாவோட அம்மா மாமா எல்லாருமே வந்து பொண்ணு வீட்டை பற்றி விசாரிக்கிறதுக்காக இங்கே சேரனோட வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நம்ம நடேசனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஏழாம் பொருத்தமாக வாய் தகராறு மாதிரி வரும் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டை பற்றி விசாரிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அர்ஜென்ட்டாக பண்ணுற கல்யாணம் அப்படிங்கிறதுனால எதுவுமே விசாரிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிச்சயதார்த்தத்தை புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, என்னது நிச்சயத்துக்கு புடவைலாம் எடுக்கணுமா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஏன் ஆமாம், நீங்கள் எடுக்கிற புடவையை கட்டிக்கிட்டு தானே அந்த பொண்ணு சபையிலேயே வந்து உக்காரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்களாம் என்ன அது, ஏன் பொண்ணு வீட்டில் கூட எதுவுமே கேட்கலையா? அந்த பொண்ணும் நீங்களும் தானே போயிட்டு புடவையெல்லாம் எடுக்கணும், எதுவுமே கேட்கலன்னா என்ன ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திகாவோட அம்மா கார்த்திகாவோட மாமாலாம் கேள்வி கேட்குறாங்க. கடைசியாக நீங்கள் போகும்போது நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களையும் அழைச்சிக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம Pallavan சேரனை உட்கார வச்சு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம Chozhan உம் Pandian உம் நிச்சயத்துக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டாங்க. புறப்படலாம் அப்படின்னு போகிறப்ப Nila கூப்பிட்டு Chozhan ஐ பொண்ணு வீட்டை பற்றி விசாரிக்க சொன்னேனே, விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் விசாரிச்சிட்டோம், அவங்க யாருமே வந்து பொண்ணு வீட்டை பற்றி நல்ல விதமாக சொல்லலை, எல்லாமே தப்பாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம Nila அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.